கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை நேற்று நடிகர் விஜய் பார்த்த நிலையில் இதனை அனிதா சம்பத் நாட்டுக்காக உயிரிழந்த மார்பில் குண்டடிப்பட்டவர்களா இவர்கள் என்று கிண்டல் செய்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து 49 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் 100க்கும் மேற்பட்டோர் தற்போது சிகிச்சை பெற்று வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை நேற்று நடிகர் விஜய் நேரில் சென்று பார்த்து அவர்களுக்கு ஆறுதல் கூறினார். இந்த சம்பவம் குறித்து செய்தி வாசிப்பாளர் மற்றும் நடிகை அனிதா சம்பத் கூறிய போது, நாட்டுக்காக போராட சென்ற போது தீவிரவாதிகளை நேருக்கு நேர் சந்திக்கும் போது நெஞ்சில் குண்டடிபட்டு மருத்துவமனையில் கவலைக்கிடமாக இருக்காந்த பாவம் என்று தனது சமூக வலைதளத்தில் பதிவு செய்துள்ளார். இந்த பதிவு குறித்து விஜய் ரசிகர்கள் கடுமையாக விமர்சனம் செய்து வருவதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதற்கு விஜய் ரசிகர்கள் பலருமே கண்டனம் தெரிவித்தார்கள். இந்நிலையில் இது தொடர்பாக அனிதா சம்பத், என்னோட கமெண்ட் விஜய் பற்றியது இல்லவே இல்லை. அவரை நான் தப்பா எங்கேயுமே மென்ஷன் பண்ணவில்லை. அவரை அரசியலுக்கு வருவதை நினைத்து நான் ரொம்ப சந்தோஷப்படுகிறேன். மனைவி குழந்தைகளை கவனிக்காமல் ரொம்ப ஏழ்மையான சூழ்நிலையில் இருந்தும் காசு கொண்டு போய் கொள்ள சாராயம் குடித்து ஹாஸ்பிடலில் அட்மிட் ஆகியிருக்காங்க. அவங்களை மீடியா தியாகி போல காட்டி இருக்காங்க. அந்த மீடியாவை தான் மென்ஷன் பண்ணேன். விஜய் போய் சந்திப்பதற்காக நான் சொன்னவில்லை. உலகத்தில் எத்தனையோ பேரு 5, 10 சேர்த்து வைத்து பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்க. அப்படிப்பட்ட அப்பாக்கள் இருக்கிற நம்ம ஊரில் இப்படி ஊதாரித்தனமா சுத்திட்டு இருப்பதை பார்க்கும் போது ஆதங்கமாதான் இருக்கு. இறந்தவங்க பாவம் என்று சொல்வதை விட அவங்க மனைவி குழந்தைகள் தான் பாவம். அவர்களுக்கு கடவுள்தான் தைரியத்தை கொடுக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்.